ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது நிறைய பேருக்கு மனசுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழப்பம். அடுத்தவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளலாமா? அப்படி பெற்றுக்கொண்டால் அவர்கள் பாவம் நமக்கு வந்து விடுமா? அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலை தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. நான் ஒரு முறை சொற்பொழிவுக்கு ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அப்ப அந்த கோவில்ல ஒரு பக்கம் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை போய் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பையன் சொல்லிட்டு போறாரு. அப்போ உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் வந்து அவங்கவுங்க பாவம் போறதுக்காக கொடுக்குறாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த பாவம் தொத்திக்கும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கு, பிறர் தங்களுடைய பாவத்தை போக்குவதற்காகத்தான் அன்னதானம் செய்கிறார்கள், அந்த அன்னதானத்தை நாம் பெற்றுக்கொண்டால் அவர்களுடைய பாவத்தை நாம் பெற்றுக்கொண்டதாக ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட நிறைய பேர் நிறைய முறை கேட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அதுக்கான பதிலை நம்ம பார்ப்போம். தானங்களிலேயே மிக சிறந்தது அன்னதானம். தானம்னு ஒண்ணு எப்படி பண்ணணும்? ஒருத்தவங்க வாங்கினாதானே தானம் பண்ண முடியும். யாருமே வாங்கலைன்னா அந்த தானத்தை எப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாது இல்லையா? அப்போ பெரியவங்க அந்த காலத்துல அன்னதானம் பண்ணினா பாவம் போகும் அப்படின்னா அதை வாங்கி இருக்கிறார்கள், அதை எல்லோரும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அப்ப அதுல எந்த பிரச்சனையும் இல்லை தானே. ஏன் இன்னைக்கு அதை ஒரு பிரச்சனைக்குரிய பொருளா நம்ம பாக்குறோம் அப்படிங்கறதுதான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில செய்த பல்வேறு வகையான பாவங்களை தொலைப்பதற்கு அவனுக்கு கிடைத்திருக்கிற ஒரே தானம் என்னன்னா அன்னதானம் தான். நான் என்னுடைய எல்லா பதிவுகளிலேயும் இப்பன்னு இல்லை, நான் என்னைக்கு சொற்பொழிவு ஆரம்பிச்சனோ அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எல்லாருக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், ஒரு நல்ல நாளா ஒருத்தருக்கு கண்டிப்பா சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு நாய்க்காவது பிஸ்கெட் போடுங்க, ஒரு பூனைக்காவது ஏதோ ஒரு பாலை ஊத்துங்க, ஒரு எறும்புக்காவது கொண்டு போய் ஏதோ ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு நொய்யோ குருணையோ ஏதோ ஒண்ணு போட்டுட்டு வாங்க, அன்னத்தை தானம் செய்யுங்கள், தானம் செய்யுங்கள், தானம் செய்யுங்கள்னு திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த அன்னதானத்தை ஒருவருடைய பாவத்தை போக்க செய்கிற போது அது அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதை பத்தி நம்ம நிறையவே பார்த்துட்டோம். ஆனா நம்ம கையை நீட்டி வாங்குறோமே, வாங்கும்போது நமக்கு அந்த பாவம் வந்துடுமா அப்படின்னா வரவே வராது. நாம் கை நீட்டி அந்த தானத்தை பெறுவதனால் நம்முடைய கர்ம வினைகள் குறையும். இது நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. அது நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு மடத்தினுடைய அதிபராக, அதாவது மடாதிபதிகள் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, அப்பேற்பட்ட மடாதிபதிகளாக இருந்தால் கூட சில மடங்கள்ல நியதிகள் உண்டு. என்ன தெரியுமா? அந்த மடத்தினுடைய பெரும் துறவிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட கையேந்தி உணவை பெற்று அவர்கள் அன்றாடம் தங்களுடைய உணவை எடுத்துக்கணும். யாசகத்திலிருந்து பெற விஷயத்தை அவர்களுடைய உணவுல சேர்க்கணும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு. பெரும் துறவிகளுக்கே அந்த நிலை அப்படின்னா சாதாரணமான மனிதர்களினுடைய நிலை என்ன? அந்த காலத்துல நம்ம பெரியவங்க ரொம்ப அழகா சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல போடக்கூடிய தளியல், தளிகை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வீடு வீடாக போய் கோவிந்த ரக்ஷ கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு கோவிந்த நாமத்தை சொல்லி கையேந்தி நாம வந்து அரிசியை வந்து யாச்சகமாக பெற்றுக்கொண்டு வந்து அந்த அரிசியில சமையல் செய்து அதை பெருமானுக்கு தளிகை போட்டு அந்த பிரசாதத்தை நாம உணவாக எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லி கொடுத்தாங்க. ஏன் வசதியான வீட்டு பிள்ளைகளை கூட போய் குழந்தைகளிலேயே பழக்குகிறாங்க, கையை நீட்டி யாசகம் வாங்குங்க அப்படின்னு செய்ய சொல்றாங்க. ஏன் தெரியுமா? பலருக்கும் நமக்கு எவ்வளோ இருக்கு, நாம எப்பேற்பட்ட ஆளு, நமக்கு எல்லாம் இருக்கு, நாம அப்படி நாம இப்படி அப்படிங்கிற கர்வம் என்பது இருக்கும். கர்வத்திலேயே என்னைக்குமே போகாத ஒரு பெரிய கர்வம் என்ன தெரியுமா? செல்வத்தினால் ஏற்படுகிற கர்வம். நம்மளை சுத்தி செல்வம் இருக்கு அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய தலைகணம் இருக்கும். நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, என் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, நான்லாம் எப்படி வகை வகையா சாப்பிடுவேன் தெரியுமா, நான்லாம் இப்படி திரும்பினா 4 பேர், அப்படி திரும்பினா 4 பேர், என் குடும்பம் எப்படி தெரியுமா அப்படிங்கிற ஒரு கர்வம் மனிதனுக்கு இருக்கும். ஒரு மனிதனுக்கு கர்வம் இருந்தா கடவுளை கண்டிப்பாக அடையவே முடியாது. இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கிற சில விஷயங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? கர்வம். இந்த கர்வமும் ஆணவம்ங்கிறது எப்ப போகும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தங்கிட்ட போய் இப்படி கையை நீட்டி நிற்கும் போது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அவன் மனசுல இருக்கிற கர்வமும் ஆணவமும் அப்படியே அழிந்து போகும். சும்மா போய் நீட்டிட முடியுமா? சும்மா போய் தினம் போய் நாங்க கையை நீட்டி கையை நீட்டி வாங்குறோம் அப்படின்னா அது சரியா வருமா? வராது. அதனால்தான் பெரியவங்க அந்த காலத்துல ஒரு வழக்கம் வச்சாங்க. ஒரு கோயில்ல ஒரு விசேஷமா, ஒரு திருவிழாவா, ஒரு நல்ல நாளா, ஒரு பெரிய நாளா 10 பேர் அன்னதானம் பண்ணுவாங்க. அத இருக்கிற எல்லாரும் கை நீட்டி வாங்குவாங்க. அன்னதானம் வாங்குறதுக்கு கூட ஒரு முறை இருக்குங்க. இன்னைக்கு நிறைய பேர் இப்படி ஒத்த கையை நீட்டுறாங்க. அப்படி நீட்டவே கூடாது. எப்ப யார் எந்த உணவு பொருளை தானமா கொடுத்தாலும் அதை ரொம்ப பணிவா, ரொம்ப பவ்யமா 2 கையாலையும் வாங்கணும். அப்படி கையை நீட்டி நாம் யாச்சகம் வாங்குகிற போது நம்முடைய ஆணவம், நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற பெரிய கர்வம், இது எல்லாமே அந்த இடத்துல அழிந்து போய் விடுகிறது. அப்போ இறைவன் நம்முடைய கர்ம வினைகளை அங்க தீர்த்து வைக்கிறார். நம்ம மனதிற்குள்ள தெய்வத்தை பற்றின ஒரு உயர்ந்த தன்மை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அந்த அன்னதானத்தை நாம வாங்கி அதுக்கு ரொம்ப மரியாதையா நன்றி சொல்லி அந்த உணவை சாப்பிடணும். அதே மாதிரி ஒருத்தர் ஓசியில தானே கொடுக்குறாங்க அப்படின்னு அதை வாங்கி நல்லா இல்ல அப்படின்னு தூக்கி போடவே கூடாது. அதுதான் பாவத்தை தரும்.
உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அன்னதானம் வாங்குறீங்களா, அதை முழுக்க சாப்பிட்ருங்க. சாப்பிட்ற அளவுக்கு வாங்குங்க. நிறைய வாங்கி அதை கீழே போடாதீங்க, அது பாவத்தை தரும். ஏன்னா தானங்களிலேயே உயர்ந்ததா அன்னதானம். உணவை வீணாக்குவது மிகப்பெரிய பாவம். அதனால அன்னதானம் எப்ப கொடுத்தாலும், எந்த பொருளை யார் உணவு பொருளை தானமா கொடுத்தாலும், ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்களா, இல்ல ஏதோ ஒரு அரிசி கலரி வெல்லம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, ஒரு அவல் கலரி கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, ஒரு தயிர் சாதம் கொடுக்குறாங்களா, ஒரு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிரதம் கொடுக்குறாங்களா, வேணான்னு சொல்லவே சொல்லாதீங்க. அதை நல்ல மரியாதையா ரெண்டு கையும் நீட்டி வாங்குங்க. கொடுப்பதனால் அவர்களுக்கு பலன், அதை வாங்கி உண்பதனால் நமக்கு பலன். அதனாலதான் எல்லா கோவில்லையும் விசேஷ காலத்துல கண்டிப்பா அன்னதானம் போடுவாங்க. கோயிலே போடுவாங்க. ஏன் கோவில்ல போடுறாங்க? மக்கள் அந்த தானத்தை பெறணும், அந்த கர்ம வினைகளை அவங்க நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்னைக்கும் பல கோவில்கள்ல கும்பாபிஷேகங்கள் நடைபெறுகிற போது அல்லது திருவிழாக்கள் நடைபெற போது கோயில்லையே அன்னதானம் போடுவாங்க. பாத்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப நீண்ட வரிசையில நிப்பாங்க. சிலர் கூட நினைக்கலாம், என்ன ஒருவேளை சோத்துக்கு இவ்வளோ கூட்டமா போய் நிக்கிறாங்களே, ஏன் வீட்டுக்கு போனா சாப்பிட முடியாதா, அப்படியே போனா கடை எவ்வளவோ இருக்கு, எந்த கடையில வேணாலும் சாப்பிடலாமே அப்படின்னு. ஆனா பெரியவங்க சொல்லுவாங்க, சாமி சாப்பாடு சாப்பிடணும்பா, அப்பதான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அன்னதானம் சாப்பிட்றதுனால நமக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும்? இப்படிதான் புண்ணியம் கிடைக்கும். அதனால அன்னதானத்தை யார் கொடுத்தாலும் அது அவர்களினுடைய வினை அங்கே நீக்கம் பெற்று விடுகிறது. வாங்குபவர்களுக்கு அந்த வினை என்பது தொடராது. அன்னம் என்பது ஒரு மிக உயரிய செயல். அது யார் பாவத்தையும் யாருக்கும் கொண்டு வந்து கொடுக்கவே கொடுக்காது, அதுக்கு தோஷமே கிடையாது. அதனாலதான் அன்னதானத்தை அவ்வளவு உயர்வாக நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இனிமே எங்க யார் எப்போ அன்னத்தை தானமாக கொடுத்தாலும் நிராகரிக்காதீங்க. சந்தோஷமா அதை கை நீட்டி மகிழ்ச்சியா வாங்குங்க. அப்படி வாங்கி அந்த அன்னத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் நல்லது, கொடுப்பவருக்கும் நல்லது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேரு போய் நின்னு இதெல்லாம் வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு ஏளனமா நினைக்கிறவங்க கூட இதுக்கப்புறமா அவங்க மனசை கண்டிப்பா மாத்திக்குவாங்க. கொடுப்பதும் உயர்வு, அவர்களிடத்திலே இருந்து வாங்கி உண்பதும் மிக உயர்வான ஒரு செயல் அப்படிங்கிறத அவங்களும் மனசுல வச்சுக்குவாங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.